வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Escorts Kubota. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய மெயின் ப்ராடக்ட்டை நம்ம பார்த்தோம்னாக்கா இவங்களுக்கு டிராக்டர் தான் இவங்களோட மெயின் ப்ராடக்ட். டிராக்டரோட சேர்த்து அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரல் இந்த மெக்கானிசம் சம்மந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி இன்ஜின்ஸ் அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களுடைய மெயின் ப்ராடக்ட். இப்போ இவங்களுடைய சம்மரி பார்க்கலாம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் கியூ டூவில் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில். அதுக்கப்புறம் இவங்களுடைய பிஸ் இது வந்து பிஸ்னஸ் டிராக்டர் பிஸ்னஸ் பார்த்தோம்னா முப்பது பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. நார்மலாக இப்போ நமக்கு வந்து விவசாய சீசன் வருது அப்படின்னு சொன்னாலே இது நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதில் டொமஸ்டிக் மார்க்கெட்டில் வந்து இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து பதினோரு பர்சன்ட் வந்து வந்திருக்கு. இது வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க கிளைம் பண்ணுறாங்க. தென் இவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸ் ஆர்டர்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து யூரோப், அதுக்கப்புறம் நியூ அதுக்கப்புறம் மெக்சிகோ, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு எக்ஸ்போர்ட்ஸுக்கு போகுது. இதில் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டருடைய வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது இவங்களுடைய இதில் இருக்குது. ஸோ இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் ஆயிருக்கு. சாரி அஞ்சுங்கிற லெவலில் இவங்க வந்து டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூங்கிற லெவலில் வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மூணு புள்ளி ஒம்பது வந்துருச்சு. நம்ம பிபிக்கு வந்து அஞ்சு அப்படிங்கிற லெவலே நம்ம வந்து ஒரு சீல் பாயிண்டாக வச்சிருப்போம், ரெசிஸ்டன்ஸ் சீல் பாயிண்டாக வச்சிருப்போம். இப்போ இவன் நாலு கிட்டக்க வந்துட்டா அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு பாயிண்ட் மேலே ஏறலாம். அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டுங்கிறதே வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டுக்கே இவ்வளோ தூரத்துக்கு கேப் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்களா இல்லையாங்கிறது ட்ரேடர்ஸ் கையில் இருக்கு. பட் ஸ்கோப் என்ன இருக்குங்கிறத இப்போ நம்ம பேசியிருக்கிறோம்.
பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்ல ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்றுன்னு வர்றதுனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பொதுவாக நமக்கு வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் ஓரியன்டாக இருக்கக்கூடிய இந்த இவங்களோட மெக்கானிக் ப்ராடக்ட்டுக்கு வந்து பொதுவாக அந்த விவசாயத்தோடைய சீசன் டயத்தில் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும், சேல்ஸ் பூஸ்ட் ஆகும். ஆனால் இப்போ வந்து சீசனுங்கிறத கடந்து விவசாயத்தோடைய டெக்னாலஜி போய்கிட்டு இருக்கு. அதில் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அது அந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுது, தென் இவங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கேப்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, அது ஆல்மோஸ்ட் அப்படியே சேமாக தான் இருக்குது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக இருபத்தி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு எந்த சஜஷன்ஸும் இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து குறைஞ்ச மாதிரி தெரியும், முந்நூற்றி பதினெட்டு அப்படின்னு சொல்லி குறைஞ்ச மாதிரி தெரியும். கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா, ஆயிரத்தி அறுபது எழுபது கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒரு நாலு குவார்ட்டராக நம்ம எடுத்து பார்க்கலாம், அஞ்சு குவார்ட்டராக எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி இருபது முந்நூற்றி பதினெட்டுங்கிறது இவங்களுடைய ஆவரேஜ் சேல்ஸாக இருக்குது. அப்போ போன குவார்ட்டரில் மாத்திரம் ஏன் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இங்கேருந்து டோட்டல் இதுலேருந்து ரெவின்யூலேருந்து ஆப்ரேட்டிங் இன்கம்லேருந்து எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம். எதுவுமே வந்து அப்நார்மலாக இங்கே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது இவங்களுடைய ஒரு பிஸ்னஸ், அந்த ரயில்வே எக்யூப்மெண்ட்டுக்கு ஏதோ ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு பிஸ்னஸை வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய லாபத்தை கொண்டு வந்து இதில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அது வந்து பார்த்தோம்னாக்க ஒரு நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம ட்ரேடர்ஸ் வந்து அதை எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்க. நம்ம கால்குலேஷனில் அது வரும், பட் ட்ரேடர்ஸ் அதை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம அதை எக்ஸ்க்ளூட் பண்ணியே நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு ஆவரேஜாக தான் போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இருபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. எகைன் திருப்பி போன குவார்ட்டரோட கம்பேர் பண்ண வேண்டியது இல்லை. நாலு குவார்ட்டரை நம்ம பார்க்கும்போது ஆவரேஜ் அந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா நூறு இந்த இதுல இருந்து இந்த நூறை கழிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நூற்றி பத்து நூற்றி பதினொன்று அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது மூணு குவார்ட்டராக பார்க்கும்போது இது ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ட்ரெண்டுக்கு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அந்த நூறை கழிச்சிட்டோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து இவங்களுடைய சூழல். நம்ம இதில் கவனத்தில் எடுத்துக்கிறோம். பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்மளால இப்போ சொல்ல முடியல. ஆனால் பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கே நிறைய கேப் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இந்த புக் வேல்யூ நம்ம பார்க்கணும். புக் வேல்யூலையும் ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணுறோம். மார்ச் மாதத்துக்கு இவங்களுடைய புக் வேல்யூ இரநூத்தி சாரி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு இருந்தது. கடந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னா கம்பெனியோட நெட்ஒர்க் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க என்டர்பிரைசஸோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ என்டர்பிரைசஸோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இது சப்சிக்வெண்ட்டாக இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் மாத்திரம் போஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பேக் சோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே இடத்துல நம்ம நம்ம நான் ஒரு என்டர்பிரைசஸ் வேல்யூ ஃபார்முலான்னு ஒன்று போட்டிருப்பேன். அதுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வருது. இப்போ இவன் அதெல்லாம் கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ அந்த கரெக்ஷன் வரானா இல்லையான்னு பார்ப்போம். இந்த இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி தொண்ணூ ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி நாலுன்னு வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ வந்து நமக்கு வந்து இபிஎஸ் வந்து டூ சாரி இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வந்து டூன்னு வரலாம். அப்படி டூன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக வரலாம். இல்லை டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னால் நாலாயிரத்தி எழுநூறு, டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போகிறாங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ டூவை தொட்டுட்டாங்கனாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நமக்கு வந்துடும். டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு second level of range, two to two point ஃபைவ்ங்கிறது second resistance level of range. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ பிரகாரம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் ஸ்கோப் இருக்கு. சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரம் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு ஐநூறுரூவா குறைஞ்சு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது வந்து நமக்கு இருக்கு நார்மல். இப்போ இவனோடது இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து கிடைக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இரநூத்தி பத்து, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணுன்னு வருது. ஸோ இப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணுங்கிறது நமக்கு இந்த நூறை வச்சு தான் பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த அதை நம்ம வந்து மனசில் வச்சுக்கிறோம். நம்ம அதை எக்ஸ்க்ளூட் பண்ண முடியாது, கால்குலேஷனில் அதை எக்ஸ்க்ளூட் பண்ண முடியாது. அதுதான் நம்ம க கிடச்சிருக்கிறது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இதை கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது இருபத்தி எட்டு புள்ளி ஏழு. ஸோ இப்போ அந்த இருபத்தி எட்டு புள்ளி ஏழு அப்படின்னு வரும்போது நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்குது. அதனால அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஈவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு லாஜிக் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜோட கம்பேர் பண்ணுவோம். குமுலேட்டிவ் ஆவரேஜ் எழுபத்தி ஆறு வருது, அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஐம்பத்தி ரெண்டுங்கிறதுனால இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாக மாறுது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹை அண்ட் லோ அப்படிங்கிற ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இவங்க சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் ஒரு லாங் டேர்மாக பண்ணுறோம். இவங்க வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா காட்டுறாங்க, எல்லாமே அட்ஜஸ்ட் ஆகுது, பிபிலாம் அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம கணக்கு வச்சுக்கணும். எப்போ எதெல்லாம் நம்ம இங்கே பார்த்தோமோ அதெல்லாம் நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லா ஒரு ஒரு லாங் டேர்மில் பார்க்கும்போது இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வருது. மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்கிறது நமக்கு வந்து ஒரு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. மூணாயிரத்தி எண்ணூற்றி நாலுங்கிறது நமக்கு வந்து மிட் பாயிண்ட்டுக்கு அடுத்தாப்புல ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இப்போ மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கிறான். அப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா மூணாயிரத்தி எண்ணூற்றி நாலுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உடச்சி போகிறான்னா நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி முந்நூறுங்கிறது நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகலாம். சப்போஸ் இப்போ இவங்க கீழே கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு இந்த ரேஞ்சை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து மூணாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற சப்போர்ட் லெவல்ஸ் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நான் வந்து மூணே மூணு பிரேக் பாயிண்டோடைய ஜோன் மாத்திரம் நான் எடுத்திருக்கிறேன். இது உடச்சி போனான்னா தான் ஆர் ஒன். ஆர் ஒன் நமக்கு வரும்போது நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு, அதை நான் மார்க் பண்ணல. நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு அதை நான் வந்து மார்க் பண்ணல. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு தான் நமக்கு வந்து ஆர் ஒன்னாக வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல பிபியோட பாட்டம் மூணாயிரத்தி நூற்றி பதினொன்று, பிபி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, பிபியோட டாப் மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆர் ஒன் வந்துச்சுன்னா நாலாயிரத்தி நூறு நூற்றி எழுபது, இதுதான் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த இடத்த நான் மார்க் பண்ணலை. அதே மாதிரி கீழே நான் சப்போர்ட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணலை. ஏன்னா பிபியோட பாட்டமை உடைச்சு வரணும். இது இந்த குவார்ட்டரில் ஒரு மாசத்துல இவ்வளோ பெரிய கேப்லாம் வருமா அப்படிங்கிறது ஒரு சின்னது தான், வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு சின்னது தான். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணல. இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட் லெவலில் இவங்க இப்போதைக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் வரட்டும். இது மேஜராக ஒரு பெரிய கரெக்ஷன் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த நூற்றி இருபத்தி நாலு எக்ஸிட் ஆகும் பார்த்தீங்களா? எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் இது Q three, இது Q four, இது Q one. So Q one வரும்போது Q ஒன்னுடைய result two thousand twenty six twenty செவனுடைய Q one result வரும்போது இந்த நூற்றி இருபத்தி நாலு எக்ஸிட் ஆகுது. அந்த சமயத்தில் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ Q four result வந்ததுக்கு பிறகு இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அது வரைக்கும் இவங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது, ஒரு மூமெண்ட்டுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.